வணக்கம். தமிழ் பிளஸ் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கின்ற முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். செம்மணி மனித புதைக்குழியின் மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகள் அடுத்த வருடமே முன்னெடுக்கப்படும் என அறிவிப்பு. ஹல்துமுல்ல ஆக்கரசிய வனப்பகுதிக்குள் பயிரிடப்பட்டிருந்து 6 கஞ்சா சேனைகள் சுற்றி வளைப்பு. நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு தேவையான பாதுகாப்பை வழங்க நடவடிக்கை எடுப்பதாக போலீசார் தெரிவிப்பு. இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டுள்ள 35 மீனவர்களை உடனடியாக விடுவிக்க விஜய் கோரிக்கை. இனி விரிவான செய்திகள். கடற்றொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரனுக்கும் இலங்கைக்கான சவுதி அரேபிய தூதுவர் காலித் பின் ஹமூத் அல் கஹ்தானி ஆகியோருக்கும் இடையில் கடற்றொழில் அமைச்சில் சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த சந்திப்பின் போது இலங்கை அரசாங்கத்துடன் இணைந்து கடற்றொழில் மற்றும் மீன்வளத்துறைகளை நவீனமயப்படுத்தும் நோக்கில் தொழில்நுட்ப ஒத்துழைப்பு, முதலீட்டு விரிவாக்கம் மற்றும் அறிவு பரிமாற்றம் போன்ற துறைகளை வலுப்படுத்த சவுதி அரேபியா முனைந்துள்ளது. சவுதி அரேபியாவின் விஷன் 2030 தொலைநோக்கு திட்டத்தின் கீழ் மீன் வளர்ப்பு, மீன்வள மேலாண்மை, கடல் ஆராய்ச்சி மற்றும் நீரியல் வள மேம்பாட்டு துறைகளில் பெற்றுள்ள முன்னேற்றத்தை அமைச்சர் பாராட்டியதோடு இலங்கையும் தனது வளமான கடல் பல்லுயிர் வளங்களையும் மூலோபாயமான இந்திய பெருங்கடல் இருப்பிடத்தையும் பயன்படுத்தி கடல்சார் பொருளாதார வளர்ச்சியை முன்னெடுக்க உறுதி பூண்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். மேலும் மீன் வளர்ப்பு மேம்பாடு, நவீன தொழில்நுட்ப பரிமாற்றம், இறால் வளர்ப்பு தொழில்நுட்பங்களில் இருதரப்பு ஒத்துழைப்பு, மீன்வள உயிரியல் பாதுகாப்பு, மேலும் தீவன உற்பத்தி மற்றும் வடிவமைப்பில் தொழில்நுட்ப உதவி உள்ளிட்ட பல முக்கிய அம்சங்கள் விரிவாக ஆராயப்பட்டன. அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் இலங்கையின் கடற்றொழில் மற்றும் நீரியல் துறைகளில் சவுதி முதலீட்டாளர்கள் ஈடுபடுவதற்கான சிறப்பு வாய்ப்புகள் மற்றும் முதலீட்டை ஊக்குவிக்கும் அரசாங்க ஆதரவு நடவடிக்கைகள் குறித்து தூதுவரிடம் இதன்போது விளக்கம் அளித்தார். செம்மணி மனித புதைக்குழியின் மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகள் அடுத்த வருடமே முன்னெடுக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. செம்மணி மனித புதைக்குழிக்குள் மழைநீர் தேங்கி நிற்பதனால் குறித்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. செம்மணி மனித புதைக்குழியிலிருந்து இதுவரையில் 2 கட்டங்களாக மேற்கொள்ளப்பட்ட அகழ்வு பணிகளின் போது 240 மனித எண்புக்கூட்டு எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் 239 எண்புக்கூட்டு எச்சங்கள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகளுக்கான நிதி ஒதுக்கப்பட்டுள்ள நிலையில் மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகளை முன்னெடுப்பது தொடர்பில் ஆராய்வதற்காக யாழ் நீதவான் நீதிமன்ற நீதவான் எஸ். லெனின்குமார், சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவன், சட்டத்தரணிகளான நிரஞ்சன், ஞாவண்ணா, ரஜிதா உள்ளிட்டோர் அடங்கிய குழுவினர் நேரில் சென்று பார்வையிட்டனர். இதன்போது புதைக்குழிக்குள் மழைநீர் தேங்கி நிற்பதனால் அடுத்த அகழ்வு பணிகளை மேற்கொள்வது தொடர்பில் எதிர்வரும் ஜனவரி மாதம் 19ஆம் தேதி மீண்டும் அகழ்வாய்வு தளத்திற்கு விஜயம் மேற்கொண்டு அடுத்த கட்ட அகழ்வு பணிகளை முன்னெடுப்பது தொடர்பில் ஆராயப்படும் என தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
ஹல்துமுல்ல அக்கரசிய வனப்பகுதிக்குள் பயிரிடப்பட்டிருந்த 6 கஞ்சா சேனைகள் சுற்றி வளைக்கப்பட்டு அங்கு காவல் பணியில் ஈடுபட்டிருந்த 6 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த 6 கஞ்சா சேனைகளில் 85,000த்திற்கும் அதிகமான பெரிய கஞ்சா செடிகள் மற்றும் 4 சிறிய நாற்றுகள் இருந்ததாகவும் அவை அனைத்தும் தீயிட்டு அழிக்கப்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் ஹம்பிகமுவ மற்றும் கல்தொட்ட பிரதேசங்களைச் சேர்ந்தவர்களாவர். ஹல்துமுல்ல போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் இந்த சுற்றி வளைப்பு முன்னெடுக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர்கள் இன்று பண்டாரவளை நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்டுள்ளனர். ஜனாதிபதி, பிரதமர் மற்றும் அரசாங்கத்தில் உள்ள பலருக்கு பாதுகாப்பு தேவை என்று பிரதி அமைச்சர் நளின் ஹேவகே தெரிவித்துள்ளார். பாதாள உலக மற்றும் சர்வதேச போதைப்பொருள் கடத்தல்காரர்களை அவர்கள் கையாள்வதால் இந்த பாதுகாப்பு தேவைப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இருப்பினும் அவர்கள் மக்களுடன் இருக்கும் வரை மக்களே அவர்களின் பாதுகாவலர்களாக இருப்பார்கள் என்றும் பிரதி அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் எதிர்க்கட்சி ஒரு பாதாள உலக குழுவிற்கு உதவினால் மற்றொரு பாதாள உலக குழு அவர்களை எதிர்க்கும் என்பதிலேயே சிக்கல்கள் இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எது எவ்வாறாயினும் பாதாள உலகத்துடன் தொடர்பு கொண்டவுடன் அதிலிருந்து தப்பிக்க முடியாதென்றும் அதிலிருந்து வெளியேற முற்பட்டால் சுட்டுக் கொல்லப்படுவார்கள் என்றும் அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை தான் ஒருபோதும் பாதாள உலகத்துடன் இருந்ததில்லை என்றும் அதனாலேயே தனக்கு பெரிய பாதுகாப்பு பிரச்சினை இல்லை எனவும் பிரதி அமைச்சர் நளின் ஹேவகே தெரிவித்துள்ளார். முன்னாள் அமைச்சர் பேராசிரியர் JL பீரிஸின் இல்லத்தில் இன்று மாலை எதிர்க்கட்சிகளின் தலைவர்கள் மற்றும் பல்வேறு கட்சி பிரதிநிதிகள் பலரும் கலந்து கொள்ளும் விசேட சந்திப்பு இடம்பெற்றது. நாரஹேன்பிட்டு கிருள வீதியில் அமைந்துள்ள பேராசிரியரின் இல்லத்தில் நடைபெறும் இந்த கலந்துரையாடலில் சமகால அரசியல் நிலைமை மற்றும் புதிதாக எழுந்துள்ள முக்கிய அரசியல் விவகாரங்கள் குறித்து விரிவாக கலந்துரையாடப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விசேடமாக எதிர்வரும் 21ஆம் திகதி நுகேகொடையில் கூட்டு எதிரணியால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள மாபெரும் மக்கள் குரல் பேரணியில் பங்கேற்பது மற்றும் அதனை வெற்றிகரமாக ஏற்பாடு செய்வது தொடர்பாகவும் இந்த கூட்டத்தில் விரிவாக கலந்துரையாடப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்க்கட்சிகளின் இந்த ஒருங்கிணைந்த நகர்வு தற்போதைய அரசியல் சூழலில் அவர்களின் அடுத்த கட்ட நகர்வுகளை தீர்மானிக்கும் முக்கிய களமாக அமையக்கூடும் என அரசியல் விமர்சகர்கள் குறிப்பிட்டுள்ளனர். பாதுகாப்பு அச்சுறுத்தல்கள் தொடர்பான பகுப்பாய்வுக்கு பின்னர் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு தேவையான பாதுகாப்பை வழங்க நடவடிக்கை எடுப்பதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமக்கு பாதுகாப்பு தேவைப்பட்டால் அது குறித்து எழுத்து மூலம் கோரிக்கை விடுக்க முடியும் என போலீசார் சுட்டிக்காட்டியுள்ளனர். அதன்படி அவர்களுக்கு இருக்கும் அச்சுறுத்தல்கள் குறித்து ஆராய்ந்து பாதுகாப்பு வழங்க வேண்டும் என உறுதிப்படுத்தப்பட்டால் அந்த பாதுகாப்பை வழங்க நடவடிக்கை எடுப்பதாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். அத்தோடு முன்னதாக நாடாளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமது பாதுகாப்புக்காக கைத்துப்பாக்கியை வழங்குமாறு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இதனிடையே துப்பாக்கி வைத்திருப்பது என்பது ஆபத்தானதென்றும் இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தங்களுக்குள்ளே துப்பாக்கி பிரயோகங்களை மேற்கொண்ட வரலாறுகளும் இருப்பதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் துப்பாக்கி கோரினால் அது பற்றி அரசாங்கம் பரிசீலனை செய்ய வேண்டும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். சப்ரகமுவ, மத்திய மற்றும் ஓவா மாகாணங்களில் மாலை வேளைகளில் மழை அல்லது இடியோடு கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாட்டின் பிற பகுதிகளில் பெரும்பாலும் மழையற்ற வானிலை நிலவக்கூடும் என அந்த திணைக்களம் வெளியிட்டுள்ள வானிலை முன் அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய, சப்ரகமுவ மற்றும் ஓவா மாகாணங்களில் சில இடங்களில் நள்ளிரவு மற்றும் அதிகாலை நேரங்களில் பனிமூட்டம் நிலவக்கூடும். இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் காரணமாக ஏற்படக்கூடிய ஆபத்துக்களை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டுள்ள 35 மீனவர்களை உடனடியாக விடுவிக்க மத்திய அரசுக்கு உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளதாவது: தமிழகம் மற்றும் புதுச்சேரியைச் சேர்ந்த நம் மீனவ சகோதரர்கள் 35 பேர் இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர்களுக்கு சொந்தமான 3 விசைப்படகுகள் மற்றும் ஒரு நாட்டுப்படகு பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாகவும் செய்திகள் வந்திருப்பது மனவேதனை அளிக்கின்றது என அவர் குறிப்பிட்டுள்ளார். கைது செய்யப்பட்டுள்ள நம் மீனவ சகோதரர்கள் 35 பேரையும் உடனடியாக விடுவிக்க வேண்டும். அவர்களது படகுகளையும் மீட்டுத் தர வேண்டும். மற்ற மாநில மீனவர்கள் மீது காட்டும் அக்கறையைப் போலவே எங்கள் மீனவர்கள் மீதும் காட்டி இதற்கான நடவடிக்கைகளை ஒன்றிய அரசு தாமதமின்றி உடனடியாக எடுக்க வேண்டும். மத்திய அரசுக்கு உரிய அழுத்தத்தை தமிழக அரசும் தாமதிக்காமல் உண்மையாக தர வேண்டும். இனி இதுபோல நடக்காமல் இருக்க இதற்கு ஒரு நிரந்தர தீர்வை ஒன்றிய அரசும் தமிழக அரசும் காண வேண்டும் என தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பாக அழுத்தமாக வலியுறுத்துகின்றேன் என்று குறித்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவில் 6.4 ரெக்டர் அளவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதென ஜெர்மன் புவியியல் ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. கம்சட்கா தீபகற்பத்தின் தென்கிழக்கு கடற்கரையில் இந்த நிலநடுக்கம் பதிவாகியுள்ளது. நிலநடுக்கம் 24 கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்டதாகவும் இதுகுறித்து பாதிப்புகள், உயிரிழப்புகள் மற்றும் சுனாமி எச்சரிக்கைகள் பற்றிய எவ்வித தகவல்களும் வெளியாகவில்லை எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ரஷ்யாவின் கம்சட்கா தீபகற்பம் பசிபிக் பெரும் பகுதியைச் சுற்றியுள்ள நெருப்பு வளையத்தில் அமைந்துள்ளதால் அடிக்கடி இங்கு நிலநடுக்கம் மற்றும் எரிமலை சீற்றம் போன்றவை ஏற்படும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகின்றது. மேலும் பல செய்திகளை அறிந்து கொள்ள எமது யூடியூப் தளத்தினை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.